குறையும் இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை, என் செய்வேன் ஈஸ்வரனே. ஏய், பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றேன். இக்காலம் தண்ணில் ஒரு பெண் குழந்தை இல்லை, என் சிவன் ராஜமன்னா. ஏய், பரமர் வார்த்ததும் பொய்யானால் வேடுவாராசனும் அந்த பெண்ணை ஹரிஹரி விரதங்கள் சுற்றுதனிலே அவள் புரியதோர் பெண் குழந்தை. ஏய், தேரு வாரத பாருங்கம்மா, தேர் அசைஞ்சு வாரத பாருங்கம்மா, தேருக்குள்ளே பெரிய நாயம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏய், ஏய், சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கத்து மேலே மாகாளி அம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏய், புலி வாரத பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரத பாருங்கம்மா, புலியின் மேலே ஐயப்ப சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏய், ஏய், குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா, குதிரையின் மேலே அண்ணமார் சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏய், ஏய், தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா, தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. ஏய், தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத் தையத்தோம்.